அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, மகாகுருவே போற்றி போற்றி. அகத்தீசாய நமக.
செங்கதிர் எழும் அருள்நிலை இளங்காலை அவ்வாற்றல் எழுமுன் உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபையின் உன்னத பிரம்ம முகூர்த்த நல்நாளிகை பொழுதாசிகளை சபையாசான் என்னும் நிலைகொண்ட நிலைகொள்ளா கலியுக ஆட்டமதை நிலைநிறுத்தும் அற்புத சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலைக்கு நல் ஆசிகள் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஔவையே போற்றி போற்றி, அன்னையே போற்றி.
ஆற்றலது மிளிர்ந்து வரும் அருட்காலை பொழுதுதனில் உயர்ந்தோங்கி நிற்கும் சுட்சம் ஆற்றலெல்லாம் ஒட்டுமொத்த நிலையாய் வந்து குவிநிலை கொள்ளும் பிரபஞ்ச மகாசபையின் அற்புத திருப்பிரபஞ்ச புனர்ஜென்ம கோமாதா பூஜையது துவங்கும் நல்வேளைதனில் அவ்வையாம் இச்சபை நாடி நின்று இச்சபை தேடி நின்று இல்சபை கண்டு நின்று உயர் சபை இதுவென்று ஏற்று நிற்கும் சிவமகா வாலை சித்தன் சீடர்கள் யாவருக்கும் அவன் ஆசிதனை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை.
ஔவையே போற்றி, அன்னையே போற்றி போற்றி.
அருள் இளம் நிலைதனில் பெற்ற வாழை நிலைதனில் உயர்நிலையாய் ஏற்று பெற்ற சித்தனவன் நிலைதனை தான் என் நிலையிலும் பெரும் ஆற்றல்தனை பெற விரும்பும் சீடர்கள் வந்தமரும் சபையாய் அற்புத இச்சபை உயர்ந்தோங்கி நிற்கின்றதென் நிலையை நல் ஏகாதசி பெரும் திதிவிழா காணும் அற்புத வேளைதனில் அவ்வை உரைத்து நல்நிலையாய் யுகமாற்ற நிகழ்வது துவங்கி நிகழ்பெறும் அற்புத சபைதனிலே என் நிலையும் நல்மாற்றம் எவ்வேளையும் நல்மாற்றம் என்னும் சுவடது உயர்ந்து நிற்கும் அருட்சபைதனில் அவ்வையாம் நல் ஆசிகள் வழங்கி கன்னிமூல ஆனைமுகன் திருவடி தொட்டு வணங்கி அவன் நிழலில் அமர்ந்து தவநிலை காண்கின்றோம் சுபநிலை ஆய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அன்னையே போற்றி போற்றி.